குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஓராவது வசனம். நமக்கு ஜெயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலேயே நமக்கு வருகிறது. நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நமக்கு விரோதமாக இருக்கிற நெருக்கடிகள், சில போராட்டங்களின் மத்தியில் நாம் ஆயத்தமாக வேண்டிய சில காரியங்களில் நாம் ஆயத்தமாகுகிற போது ஜெயத்தை கர்த்தர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் அதனுடைய முதலாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமல் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாய் இருப்பதினால் அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளாய் இருப்பதினால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. குதிரை வீரர்கள் மிகுந்த பலசாலிகளும் அநேக யுத்த வீரர்களும் இருப்பதினால் தப்புவிக்கப்படுவதில்லை. தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, அவர்களுக்கு ஐயோ. நாம் தேவன் மேல் நம்பிக்கை உடையவர்களாக இருந்தால், நாம் பலனற்றவர்களாக இருந்தாலும், நமக்கு உதவி செய்கிறதற்கு அநேகர் இல்லாமல் இருந்தாலும், தெய்வம் நமக்கு பக்கபலமாக நின்று யுத்தத்தை நடப்பித்து நமக்கு ஜெயம் தருவதற்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார். நாம் பார்க்க வேண்டியது கர்த்தரை, நாம் தேட வேண்டியது கர்த்தரை, நாம் நம்பிக்கை வைக்க வேண்டியது கர்த்தரிடத்திலே. நாம் கர்த்தரிடத்திலே நம்பிக்கை வைக்கிறவர்களாக இருந்தால் நிச்சயமாகவே தேவன் நமக்கு ஜெயம் தர வல்லவராகவே இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றிலே வாசிக்கிறோம். அதனுடைய பதினான்காவது வசனத்திலிருந்து, தாம் வாசமாக இருக்கிற ஸ்தலத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லோர் மேலும் கண்ணோக்கமாக இருக்கிறார். அவர்களுடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செயல்களை எல்லாம் கவனித்திருக்கிறார். எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான். ரட்சிப்பதற்கு குதிரை விருதா? அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாது. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும், பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு கூட காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய கண் பூமியில் இருக்கிற எல்லா மனுஷர்கள் மேல் இருந்தாலும் அவர் எல்லோரையும் தப்புவிப்பது இல்லை. அங்கே வசனம் சொல்லுகிறது, குதிரை அவன் ரட்சிப்பதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமென், ஸ்தோத்திரம். நாம் நம்புகிற எதுவும் நம்மை ரட்சிப்பதற்கோ நம்மை தப்புவிப்பதற்கோ ஆமென் ஸ்தோத்திரம் தகுதியானவைகள் இந்த பூமியில் அல்ல. கர்த்தர் மாத்திரமே நம்மை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய கண்கள் பூமியில் இருக்கிற எல்லா மனுஷர்கள் மேலே இருந்தாலும் வசனம் சொல்லுகிறது, தனக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களுடைய ஆத்துமாக்களையே அவர் மரணத்திற்கு விலக்கி காப்பதாக வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு கூட காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தரை நம்புவோம், அவருக்கு பயந்திருப்போம், அவருக்கு காத்திருப்போம். அவர் நமக்கு நம்மை விடுவிக்க வேண்டிய இடங்களிலிருந்து நம்மை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். குதிரை யுத்த நாளுக்காய் ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் நாம் ஆயத்தமாக வேண்டிய இடங்களுக்கு நாம் ஆயத்தமாகுவோம். கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக இருப்போம். அவருக்கு பயப்படுகிற பயமுடையவர்களாய் மாறுவோம். அவருடைய நாளுக்காய் காத்திருக்கிறவர்களாய் நம்மை ஆமென் ஸ்தோத்திரம் ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். இந்த ஆயத்தம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு ஜெயம் தர வல்லவராகவே இருக்கிறார். தேவன் இந்த வார்த்தையினால் உங்கள் யாவரையும் இன்றைக்கு வாழ்த்தி ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களில் நீங்கள் செய்கிற, செயல்படுகிற, போகிற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவாராக என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினால் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.